ஒரு ஃபுல்லாக விறகு அடுப்பு, ஃபுல்லாக அந்த ரூம் ஃபுல்லாக புகை. அப்பா வந்து ஒரு காவி வேஷ்டி, ஒரு ஒயிட் பனியன், ஒரு ரெட் துண்டு தோலில் போட்டு சமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஏன் நம்ம சமையல் தொழிலுக்கு மட்டும் ஒரு கௌரவம் இல்லை, நம்ம எந்த வகையில் குறைஞ்சி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போவே சின்ன வயசுலேயே வந்து ஒரு ஒரு கேள்வி எனக்குள்ள. நமக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு டெடிக்கேட்டடாக அதுக்கு ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம வின் பண்ணலாம். எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கல்யாண வீடு, என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பட்டு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை கட்டி போட்டுட்டு உள்ள டைனிங் ஹாலுக்கு சாப்பிட வராங்க. அப்போ வந்து நான் வந்து அவங்களுக்கு சர்வ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அவங்க வந்து என்கிட்ட வந்து, நீ வந்து லைஃப்பில் ஒரு தப்பான டெசிஷன் எடுத்துட்ட, உன்னோட ஃபேமிலி பிஸ்னஸ் கேட்ரிங், ஸோ மறுபடியும் நீ ஒரு தடவை ரீதிங்க் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் அப்பா, நீ வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு ஜாபுக்கு போ, நம்மளோட சமையல் தொழில் வேண்டாம், ஒரு ஒயிட் காலர் ஜாப் போன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க அப்படி? எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. நான் உங்கள் Madhampatty Rangaraj பேசுகிறேன். மாதா பிதா குரு தெய்வம். எனக்கு வந்து எனக்கு மாதா அவங்க தான் என் தெய்வம், எங்கள் அப்பா தான் என்னோட குரு. பொதுவாக எல்லாருக்குமே அப்படி தான். பட் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு வந்து என்னோடய சின்ன வயசில் எங்கள் அம்மா வந்து வீட்டில் வந்து அடுப்பு எரிக்கிறதுக்கு அப்போ வந்து வசதி இல்லை. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா, என் ஊர் வந்து Madhampatty, அதுதான் வந்து இன்றைக்கி என் அடையாளம். Madhampatty யில் நொய்யலாறு ஓடும். அதில் வந்து அடுப்பெரிக்கிறதுக்காக அங்கே போய் விறகெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அப்போ வந்து நான் ஒரு ரெண்டு வயசு பையன், என் தம்பி ஒரு வயசு. ஸோ என் தம்பியை வந்து இடுப்பில் வச்சுட்டு என்னைய கையில் ஒரு கை பிடிச்சிட்டு தலையில் வந்து அந்த விறகை வச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அப்படி கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துனாங்க. எங்கள் அப்பா என்னோட என்னோட ஹீரோ, என்னோட ரோல் மாடல் அவர் தான். எங்கள் அப்பா வந்து அவரோட நேட்டிவ் வந்து பாலக்காடு.
அவர் வந்து அவர் கூட பிறந்தவங்க ஏழு பேர். அப்பா தான் பெரியவங்க. அப்பாவுக்கு எட்டு வயசு இருக்கிறப்பவே தாத்தா தவறிட்டாங்க. ஸோ குடும்ப வறுமையின் காரணமாக எங்கள் பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அப்பாவை வந்து கோயம்புத்தூரில் ஒரு வீட்டு வேலையில் சேர்த்து விட்டாங்க. அப்பா வந்து ஒரு ஒன்றாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க, மலையாளம் அதுவும். ஸோ கோயம்புத்தூரில் ஒரு மொழி தெரியாத ஒரு இடம், புது மனுஷங்க, அந்த வீட்டில் வளர்ந்து அங்கே வந்து சமையல் கற்றுக்கிட்டு எங்கள் அப்பாவோட பதினெட்டாவது வயசில் பெங்களூர் போய் அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சுருந்தாங்க. அங்கே வந்து அடிக்கடி அப்போ வந்து நிறைய கலவரங்கள்லாம் நடக்கும். கோயம்புத்தூர்லேருந்து ரெகுலராக போகிற ஒருத்தர் வந்து அப்பாவோட ஹோட்டலில் ரெகுலராக சாப்பிடுவாங்க. அவர் வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்து, உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா கோயம்புத்தூர் வந்துருன்னு சொல்லி சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு சின்ன நடந்த கலவரத்தில் அந்த ஹோட்டல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்க. ஸோ அப்பா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் கோயம்புத்தூரே வராங்க. வந்துட்டு சரி என்ன பண்ணலாம், தோட்ட வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வண்டியில் காய்கறி விற்கிறது, லேத் ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறது, ஸோ அந்த மாதிரி வேலைகள்லாம் தெரிஞ்ச வேலைகளாக செஞ்சுட்டு இருந்தாங்க. யோசிச்சாங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச தொழில் சமையல் தொழில் இருக்குது, ஏன் நம்ம மற்ற வேலை செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டு Madhampatty யில் சின்ன சின்னதாக ஃபங்க்ஷன்ஸை வந்து சமையல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி வந்து அவரோட உழைப்புனால சமையலில் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்கள் முன்னாடி நின்று பேசுகிறேன்னா அதுக்கு வந்து எங்கள் அப்பாவோட உழைப்பு, அவர் வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பிளாட்ஃபார்ம், அதுதான் ரொம்ப பெரிய முக்கிய காரணம். நான் வந்து பிறந்து வளர்ந்தது Madhampatty. Madhampatty அப்படிங்கிறது வந்து சிறுவாணிக்கு போகிற வழியில் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கிராமம். ஸோ நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன், Madhampatty கவர்மெண்ட் ஸ்கூலில் எயித்து வரைக்கும். ஸோ அப்போ வந்து மூணு வேளை சாப்பிடணுன்னாலே கஷ்டம். ஸோ எங்கள் அம்மா வந்து என்னை சத்துணவில் என் பேரை என்ரோல் பண்ணாங்க. யூனிஃபார்ம்ஸ், புது யூனிஃபார்ம் எடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்கே கஷ்டம். ஸோ ஸ்கூலில் ஃப்ரீ யூனி யூனிஃபார்ம் வந்து அப்போ தான் அந்த டைமில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ புது யூனிஃபார்ம் கிடச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நம்ம புது ட்ரெஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சின்ன வயசுலேயே ஸ்கூலில் வந்து பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஸ்கூல் பீப்புள் லீடராக இருந்திருக்கேன். ஒரு எயித்து டென்த்து வரைக்கும் ரொம்ப பெரிய ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு என்னோடய லைஃப். டென்த்தில் வந்து school second, best out going ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன்.
டென்த்து முடிச்சுட்டு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்காக சிட்டிக்கு வரேன். சிட்டியில் வந்து கோபால் நாயுடு ஸ்கூலில் நான் லெவன்த் டுவெல்த் படித்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் சிட்டிக்கு வரேன். மோஸ்ட்லி என்னோடய லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா Madhampatty யில் ஸ்கூலு, வீடு, டியூஷன் அப்படி தான் இருக்கும். சிட்டிக்கு வந்தோடனே சிட்டியில் படிக்கிற பசங்களை பார்த்து, ஸ்கூலை பார்த்து ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. நம்ம எப்படி இவங்க கூட காம்படிட் பண்ணி படிக்க போகிறோம், எப்படி வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப என எனக்கு என் மேலே இருந்த நம்பிக்கையே போயிடுச்சு. டுவெல்த்தில் வந்து nine forty mark eighty percent ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக வெளியில் வந்தேன். ஸோ அப்பா சொன்னாங்க, நீ வந்து கேட்ரிங் வேண்டாம், நீ வந்து ஒரு இன்ஜினியரிங் ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு ஒர்க் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங்கில் ஜாயின் பண்ணேன். ஃபஸ்ட்டு டே நான் என் காலேஜுக்குள்ளே கிளாஸில் உட்காந்துட்டு இருக்கேன். என்னோடய லெக்சரர் வருவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு, மேடம் நான் வந்து tamil மீடியம் ஸ்டூடெண்ட்டு, எனக்கு கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு டே எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் நான் ரிக்வஸ்ட் பண்ணுவேன். அவங்க வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, இங்கிலீஷ் அப்படிங்கிறது வந்து இட்ஸ் ஒரு லாங்குவேஜ் தான், it's a நால் it's not a knowledge. So Tamil medium பசங்க நம்ம ம நம்ம தாய்மொழியில் நம்ம படிக்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு பிளஸ்ஸிங்ஸ்ன்னு எனக்கு புரிஞ்சுது. ஸோ ஃபஸ்ட் செமஸ்டர் அப்போ வந்து ஃபஸ்ட் இயரில் ஒரே ஒரு செமஸ்டர் தான். அந்த அன்னைக்கு ரிசல்ட் வருது. என்னோடய மேம் வந்து மார்க்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பார்த்தா நான் வந்து கிளாஸ் ஃபஸ்ட்டு. ஸோ எல்லாருக்கும் ஒரே ஒரு சர் ஒரே சர்ப்ரைஸ், எப்படி இவன் tamil மீடியம்னு சொல்லிட்டு இருந்தான், எல்லா ஸ்டாஃப்கிட்டையும் போய் எனக்கு புரியுற மாதிரி சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னான், எப்படி இவன் ஃபஸ்ட் மார்க் வாங்கினான் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து எப்படி வந்து ஓகே tamil மீடியமாக இருந்தால் என்ன, நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு படித்து நம்மளுக்கு தெரிஞ்ச நாலேஜில் ப்ரெசென்ட் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும்னு அப்போ தான் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு. ஸோ டுவெல்த்தில் வந்து நான் என்னால் முடியாதுன்னு நினச்சதை வந்து காலேஜில் வந்து ஃபஸ்ட் இயர் முடிச்சதுக்கப்புறம் எனக்கே என் மேலே ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வந்துச்சு. தேர்ட் இயர் முடிக்கிறப்போ நான் வந்து கோல்டு மெடலோட வெளியில் வந்தேன். காலேஜில் பெஸ்ட்டு ப்ராஜெக்ட் அவார்ட் கிடச்சிது. ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் வந்து வேறு லெவல் எனர்ஜி எனக்குள்ளே கிடச்சிது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கார்த்தின்னு சொல்லி. ஸோ அவன் வந்து என்னை மோட்டிவேட் பண்ணான். ஏன்னா அவன் அவன் இங்கிலீஷ் மீடியம். ஸோ அவன் தான் சொன்னான், இங்கிலீஷ் மீடியம் tamil மீடியம் அதெல்லாம் ஒன்றும் பெரிய ஒரு இது இல்லை, நம்ம வந்து அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறோம் அதுதான் விஷயம்னு சொல்லி. ஸோ லைஃப்பில் எல்லாருக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிடச்சி கிடைப்பாங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட் எனக்குள்ளே இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை வந்து போக்கி எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்சை கொடுத்தான்.
அவன் எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவான், நம்ம ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் நம்ம தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும், ஒரு குண்டூசி பண்ணாலும் அதில் நம்ம மோனோபோலியாக இருக்கணும்னு சொல்லி சொல்லுவான். காலேஜ் முடிக்கிறப்போ அப்பா வந்து ஃபேமிலி பிஸ்னஸ்க்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன பண்ணுறது? ஸோ அனிமேஷன்ஸில் எங்களுக்கு எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அது சம்மந்தமாக அனிமேஷன்ஸ் படிக்கலாம்னு சொல்லிட்டு two D animations, three D studio max இதெல்லாம் படித்தேன். அதில் வந்து ஜாப் போகலான்னு சொல்லி சூஸ் பண்ணியிருந்தேன். ஒரு நாள் அப்பா கூப்பிட்டு, என்னால் வந்து பிஸ்னஸை ஒரு சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியல, நீ வந்தால் நல்லா இருக்கும்னு அப்பா ஃபீல் பண்ணாங்க. அடுத்த நிமிஷம் இதுதான் நம்மளோட சான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக எங்கள் அப்பாவோட ஃபேமிலி பிஸ்னஸை நான் டேக் ஓவர் பண்ணேன். அது வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன ஒரு கப்பு காஃபி கூட போட தெரியாது. எல்லாமே அம்மா நான் இருக்கிற இடத்துக்கு பிளேட்டில் கொண்டு வந்து தருவாங்க. ஸோ அப்படி தான் இருந்தேன். பட் ஒரு பிஸ்னஸ்ன்னு வர்றப்போ நம்ம என்ன பண்ணுறது, அது எப்படி அதை கற்றுக்கிறது? ஸோ ஒரு ஒன் இயர் கேட்ரிங் கோர்ஸ் படித்தேன். அப்போ வந்து பாலிடெக்னிக்கில் ஒரு ஒன் இயர் கோர்ஸ் அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பித்தாங்க. அந்த கோர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு ஒரு தொழில் எப்படி பண்ணுறது ஒரு பேசிக் நாலேஜ் கிடச்சிது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்டேயும் எங்களோட சமையல் அந்த டீம் கிட்டேயும் நான் வந்து ஒரு அந்த சமையல் தொழில்னா என்ன அப்படின்னு அதை கற்றுக்கிட்டேன். மாவு அரைக்கிறதுலேருந்து ஒரு ரெசிபீஸு, ஸ்வீட்ஸ் எப்படி பண்ணுறாங்க, எப்படி வந்து சாம்பாருக்கு மசால் வறுக்கிறாங்க, குழம்புக்கு எப்படி வறுக்கிறாங்க, ஸோ அந்த மசால் வறுக்கிற மெத்தடு, வெஜிடபிள்ஸ் எப்படி கட் பண்ணுறாங்க, எப்படி சமைக்கிறாங்க, அதை எப்படி சர்வீஸ் பண்ணுறாங்க, ஸோ டில் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஒரு ஆர்வமாக கற்றுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் எங்கள் அப்பா சமைக்கிற இடத்துக்கு போனால் நான் வந்து நேராக டைனிங் ஹாலில் தான் இருப்பேன். அப்பப்போ சமையல் கட்டுக்கு போயிட்டு வருவேன். ஏன்னா டைனிங் ஹாலில் எல்லாத்துக்கும் பரிமாறுறப்ப கூட நின்று ச ஹெல்ப் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பாவை நான் ஃபஸ்ட் டைம் அவரோட ஒர்க்கிங் பிளேஸில் பார்த்தது வந்து ஒரு ஃபுல்லாக விறகடுப்பு, ஃபுல்லாக அந்த ரூம் ஃபுல்லாக புகை. அப்பா வந்து ஒரு காவி வேஷ்டி, ஒரு ஒயிட் பனியன், ஒரு ரெட் துண்டு தோலில் போட்டு சமைச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் நான் எங்கள் அப்பாவை ஃபஸ்ட் டைம் ஒரு ஒர்க்கிங் பிளேஸில் பார்க்குறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பொதுவாக ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறம் அப்பா வந்து எல்லாரும் பாராட்டுவாங்க, சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஏய் இந்த சமையல்காரன் வந்துட்டானா அப்படி தான் வந்து கூப்பிடுவாங்க. ஸோ ஏன் நம்ம சமையல் தொழிலுக்கு மட்டும் ஒரு கௌரவம் இல்லை, நம்ம எந்த வகையில் குறைஞ்சி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போவே சின்ன வயசுலேயே வந்து ஒரு ஒரு கேள்வி எனக்குள்ள. கண்டிப்பாக இதை வந்து ஏன் நம்ம வந்து ஒரு ஒயிட் காலர் ஜாபாக மாற்றக்கூடாது, ஏன் இதை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியாக கன்வெர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப நாள் என்னோட ஒரு ட்ரீம்னே சொல்லலாம். ஸோ எங்கள் அப்பாவே கூப்பிட்டு நீ ஃபேமிலி பிஸ்னஸை பாருன்னு சொல்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக அதை பற்றி ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன்.
அதில் வந்து என் தம்பி வந்து ஹெச்சிஎல்ல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ ஒரு கார்ப்பரேட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தான். அவன் ரிசைன் பண்ணிவிட்டு என் கூட சப்போர்ட்டுக்கு வந்தான். என்னோடய கசின் பிரதர்ஸ், சித்தப்பா, ஸோ எல்லாருமே வந்து இது ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ். ஸோ எல்லாரோட சப்போர்ட் கிடச்சிது. ஸோ நான் வந்து ஒரு நூறு பேர் ஒர்க் பண்ண ஒரு கம்பெனியை வந்து ஒரு ஐநூறு பேர் ஒர்க் பண்ணுற ஒரு இதாக வந்து ஒரு அஞ்சு வருஷத்தில் மாற்றினோம். அதில் புதுசு புதுசாக சின்ன சின்ன இன்னோவேஷன்ஸ் கொண்டு வந்தோம். ஒரு ஸ்வீட்டாக சர்வ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு மெனுவில் குட்டி குட்டியாக ஒரு மூணு ஸ்வீட்டு, ஒரே நூறு கிராம் ஸ்வீட்டை வந்து மூணு ஸ்வீட்டாக தேர்ட்டி கிராம் தேர்ட்டி கிராமாக பண்ணோம். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறப்போ ஒரு பெரிய சப்போர்ட் கிடச்சிது. ஸோ அந்த இண்டஸ்ட்ரி கொஞ்சம் க்ரோ ஆச்சு. இன்னும் அதுக்கப்புறம் அடுத்த லெவல் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் கார்ப்பரேட்டில் இண்டஸ்ட்ரி கன்வெர்ட் பண்ணால் என்னன்னு சொல்லிட்டு ஒரு நியூவாக ஒரு மாடர்னைஸ்டாக ஒரு கிச்சன் ஒன்று பில்ட் பண்ணோம். அதுக்காக ஒரு மூணு நாலு வருஷம் ஒர்க் பண்ணோம். மெஷின்ஸை பற்றி ஸ்டடி பண்ணேன். இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிச்சன் ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். இப்போ டெய்லியும் வந்து twenty thousand meals serve corporate கம்பெனிஸ்க்கு, இண்டஸ்ட்ரீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது பேர் ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கல்யாணத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஸ்டாஃப்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு ஒரு வேலை கொடுக்குற வாய்ப்பு வந்து கடவுள் எங்களுக்கு எனக்கு கொடுத்துருக்காரு. எங்களுக்கு நான் Madhampatty யில் வந்து இப்போ நிறைய ஷூட்டிங் நடக்கும். அப்போ நான் வந்து சின்ன பையனாக இருக்கிறப்போ நான் வந்து கூட்டத்தில் நின்று ஷூட்டிங் பார்த்துருக்கேன். ஆனால் ரீசெண்டாக நான் வந்து ஒரு படத்தில் ஹீரோவாக லான்ச் ஆகிறேன். அப்போ வந்து என்கிட்ட வந்து திண்டுக்கல்ல ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ என்கிட்ட வந்து ஒரு அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறப்போ எனக்கு ஒரு வேறு மாதிரி ஒரு எனர்ஜி கிடச்சிது. நான் நினச்சி பார்க்கல, நான் வந்து ஒரு கூட்டத்தில் நின்று ஷூ ஷூட்டிங் பார்த்த ஒரு பையன் ஒரு ஹீரோவாக லான்ச் ஆகிறேன், ஒரு ஹீரோவாக நடிக்கிறோம் சினிமாவில் அப்படிங்கிறப்போ இது எப்படி நடந்துச்சு எனக்கு ஒன்றும் புரியலை. சின்ன வயசில் நம்ம எதுக்கெல்லாம் ஆசைப்படுறோமோ அதை பற்றி நினச்சிட்டே இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து க்ரோ ஆகிறப்போ அதெல்லாம் நம்மளை தேடி வரும். அதுக்கு வந்து நான் ஒரு உதாரணம் சொல்லலாம். நான் வந்து நல்ல ட்ரெஸ்ஸுக்கு ஏங்கியிருக்கேன், ஒரு நல்ல வீடு, கார் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கேன், ஒரு கூட்டத்தில் நின்று ஷூட்டிங் பார்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் இப்போ நடக்கிறப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய பிரமிப்பாக இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம ஆசைப்பட்டதை உள்ளே திங்க் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இன்டர்னலாக கண்டிப்பாக ஒரு நாள் அது நம்மளை தேடி வருங்கிறது நான் உணர்வுபூர்வமாக நம்புகிறேன். ஸோ என்னோடய படம் mehandi circus, ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா அவரோட ப்ரொடியூசர். ஜோக்கர்னு ஒரு படம், national award movie, director Raju Murugan அவரோட ஸ்கிரிப்டு, அவருடைய பிரதர் ராஜம் சரவண ராஜேந்திரன் அவர் தான் டைரக்டர். மியூசிக் வந்து ஷான் ரோல்டன் மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ என் படம் வந்து ஃபெப்ரவரியில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு கேள்வி, லாஸ்ட் இயர் வந்து எனக்கு வந்து entrepreneur of the year award கொடுத்தாங்க. அப்போ தான் என் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வருது. என்ன இவன் ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு இப்போ தான் வந்து நிறையா ரீச் பண்ணிகிட்டு இருக்கான், இந்த டைமில் டைவர்ட் ஆகிறான்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எது பண்ணாலும் விரும்பி பண்ணணும், நேசித்து பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ எனக்கு வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அதை வந்து நல்லபடியாக பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம எதுவுமே நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம எப்படி நினைக்கிறோம், நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதாக தான் நம்ம ஆவோம். ஸோ எப்போவுமே நான் பாசிட்டிவாக தான் நினைப்பேன் எப்போவுமே. சினிமா எனக்கு நிறைய டிசிப்ளினை கற்றுக் கொடுத்துருக்கு. பொதுவாக வந்து சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப வந்து ரொம்ப மோசம் அப்படின்னு வந்து என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எப்படி எதை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நான் வந்து என்னோடய பேஷன் நோக்கி, என்னோடய பேஷன்ஸை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். லைஃப்பில் நம்மளை தேடி நிறைய விஷயங்கள் வரும். ஸோ வர்ற சான்சஸை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு டெடிக்கேட்டடாக அதுக்கு ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம வின் பண்ணலாம். அது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இந்த ப்ரோக்ராம் மூலமாக உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.